Tamil சினிமாவில் சூப்பரான நடிகர் super star ரஜினிகாந்தின் மருமகன் தனுஷ். இவர் யாருடைய மகன் என்ற பிரச்சனை பரவலாக போய்கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் இவருடைய தந்தையார் யார் என்ற தகவல் இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நடிகர் தனுஷ் அவர்கள் இப்போது அண்மை காலமாக பல பிரச்சனைகளில் தனக்கே தெரியாமல் மாட்டுப்பட்டு சுஜி லீக்ஸ் மற்றும் அவருடைய மனைவி ஐஸ்வர்யா ஆடிய நடனம் என்று அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து இப்போது சிறிது சிறிதாக விடுபட்டு வருகின்றார். அதன் முதற்கட்ட வெற்றியாக இவர் இயக்கிய முதலாவது திரைப்படம் பவர் பாண்டி திரைப்படத்தின் வெற்றியே இவருக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கின்றது. இதைத் தொடர்ந்து துன்பமெல்லாம் கடந்தோட இனி அனைத்தும் வெற்றியே என்று சந்தோஷத்துடன் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார் தனுஷ் அவர்கள். அவ்வாறே இவருக்கு அடுத்த திரைப்படமாக V I P part two Soundarya Rajinikanth அவர்கள் இயக்கிக் கொண்டிருக்கும் இந்த திரைப்படம் வெளிவருவதற்காக தயாராக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து என்னை நோக்கி பாயும் தோட்டா என்ற திரைப்படம் கௌதம் மேனன் இயக்கத்தில் நடித்து வருகின்றார். இந்த திரைப்படத்தில் தனுஷ் அவர்களுக்கு தந்தையாராக யார் நடிக்க இருக்கின்றார் என்ற தேடலில் எழுத்தாளர் வேலா ராமமூர்த்தி அவர்கள் நடிப்பதற்காக ஒப்பந்தமாகி இருக்கின்றார். ஆக மொத்தத்தில் என்னை நோக்கி பாயும் தோட்டா என்ற திரைப்படத்தில் தனுஷ் அவர்களுடைய தந்தையார் யார் என்ற பிரச்சனையும் இப்போது தீர்வுக்கு வந்திருக்கின்றது. நிஜ வாழ்க்கையில் தனுஷ் அவர்களுடைய தந்தையார் யார் என்ற பிரச்சனை மிக விரைவில் தீர்வுக்கு வர அதையும் எங்கள் சேனல் மூலமாக அறிவிப்பதற்காக காத்திருக்கின்றோம். இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.